அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. GAJAKESARI Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே. அது உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து மெயினாக ஸ்புடம் போட்டு கணித்து உங்களுடைய பிறந்த நேரத்தை கணித்து அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய ஜாதகம் தான் கரெக்டான ஜாதகம். அதற்கான பலன்கள் தான் கண்டிப்பாக நடக்கும். அது கணிக்கிற திறமையில் இருக்குது, அவ்வளோதான். பெரியோருடைய அனுகிரகத்தில் எல்லாருக்கும் நல்லது நடக்கும்னு நம்ம வேண்டிக்கலாம்.
இன்றைய நாள் நவம்பர் பதிமூன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் திருநாள், மக நட்சத்திரம் சிம்மராசி, நவமி திதி தேய்பிறை, மகர ராசி அல்லது மகர லக்னம். அதுலேயும் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைலம் எங்கேயாரும் வாங்கி வீட்டில் பெரியவங்களுக்கு தானம் பண்ணிட்டு போங்க, இல்லைன்னா தடவிட்டு போங்க. அட்லீஸ்ட் தலைவலி, கைவலி, கால்வலி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இல்லாமல் இருக்கும். அதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க அப்படின்னா சிம்பிளாக சொல்லணும்னா ஆஸ் யூஷுவல் தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இந்த நாள் யார் யாருக்கெல்லாம் சூப்பராக இருக்க போகுதுன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அமேசிங்னு சொல்கிறது கும்பத்துக்கு. கும்பம், மிதுனம், துலாம் நிஜமாகவே ரொம்ப அற்புதமாக இருக்க போகுது. எல்லாத்துலேயுமே பெரிய ஒரு ஏற்றமும் சந்தோஷமும் காணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஆடல், பாடல், கச்சேரி, ஆன்மீகம் இதுதான் ஓடும். முழுக்க முழுக்க இதுதான் உங்கள் மைண்டு ஃபுல்லாக இருக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க போகிறது. மெயினாக உங்களுடைய முன்னோர்கள் வழிபாடு பண்ணுங்கள், அம்மா வழிபாடு பண்ணுங்கள், நல்ல மாற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசியில் ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுகஸ்தானத்தில் சந்திரன் கேது அமேசிங்கான மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம். நிறைய பேருக்கு வீட்டில் தங்கவே முடியாது, அவ்வளோ பிஸியாக இருப்பீங்க. நிறைய பிரச்சனைலாம் இன்றைய நாள் முடியக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கிறது. தாயாருடைய ஹெல்த்தை பார்த்துக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வரதராஜ பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்களை எடுத்து செய்யக்கூடிய திறமை பிறக்கும். மனசில் நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். அந்த கன்ஃபியூஷன் எல்லாமே இன்றைய நாள் வந்து டக்குன்னு டிஸ்ஃபியூஸ் ஆகிடும். நீங்கள் கிளாரிட்டியாக இருப்பீங்க. புது எல்லா காரியங்களும் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. தப்பு கண்டுபிடிச்சு அதை சரி செய்து கொள்ளக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்க பொறுத்து நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் வெளிர் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அருமையாக இருக்குது. நல்ல பணம் வரும், ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது, நம்ம பேச்சில் மட்டும் கவனமாக இருக்கணும். யதார்த்தமாக பேசும்போது சில உண்மைகளை பேசிடுவோம். உண்மைன்னா நான் சொல்கிறது ரகசியத்தை பேசிடுவீங்க. அதெல்லாம் சொல்லக்கூடாதுங்கிற சமாச்சாரத்தை போய் சொல்லிட்டோன்னா அப்புறம் அது பிரச்சனை ஆகிடும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். பல பிரச்சனைகள் வந்து ஓயக்கூடிய நாளாக இருந்தாலும் ஃபேமிலிக்குள்ள அந்யோன்யம், உணவில் கவனம் இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகேஸ்வரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எல்லா காரியங்களையும் ஒரு கிளாரிட்டி இருக்கும். எல்லா காரியத்துலையுமே இது பண்ணணும், அது பண்ணணும், அப்படி பண்ணணும், இப்படி செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். அதுக்கும் மேலே பிரயாணங்களில் சந்திரன் கேது சேர்ந்துன்னா இருக்கிற கன்ஃபியூஷன் ஆன்மீகத்தில் மட்டும்தான் தெளிவாக முடியும். அதனால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். எல்லா முயற்சியும் ஜெயிக்கும். புது முயற்சிகள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் ஜெயிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆஷ் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அப்பாவிற்காக ஏதாவது ஒரு செலவுகள் செய்யக்கூடிய, வைத்தியத்துக்கு செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இடமாற்றம் கொடுக்கும். சொந்த ஊரை விட்டு வேறு ஊருக்கு போயிட்டு வர மாதிரி இருக்கும். அதெல்லாம் இந்த நாள் பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். நினச்ச சக்ஸஸ் கொடுக்கும். சந்தோஷமாக போயிட்டு வருவீங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியாளர் மஞ்சள் நிறம். துலாம் ராசியில் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாள். நினைச்ச எல்லா காரியங்களும் ஜெயிக்கும். பொருளாதாரத்தில் திடீர் முன்னேற்றங்கள் கொடுக்கும். ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சோன்னா போகிறோம், அது கண்டிப்பாக ஜெயிக்கும், அதில் டவுட்டே கிடையாது. அந்தளவுக்கு திவ்யமாக எல்லா காரியத்துலையுமே ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்கப்படுது. எதிர்பாராத ஒரு லக்கு வந்து ஒரு வேறு மொழி பேசக்கூடிய மனுஷங்க மூலியமாக வரக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அமேசிங் நாள். ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் நிறைய குடைச்சல்கள், நிறைய தவறுகள் இதெல்லாம் சரி செய்யக்கூடிய நாளாக இருக்கப்படுது. அதே மாதிரி வீட்டில் எல்டர் லேடிஸ் இருப்பாங்கள்ல, மூத்த பெண்கள், அவங்க ஹெல்த்தில் ஏதாவது சின்ன சிக்கல் வந்து சரியாகக்கூடிய நாளாக இருக்கப்படுது. கவனம் காக்கக்கூடிய நாள். நரம்புகள் பாதிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். தாயார் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியானர் மஞ்சள் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகிரகம் அப்படி இருக்குது. என்ன நடக்கணுமோ அதெல்லாம் கரெக்டாக நடக்கும். ரெண்டாவது, தேவையே இல்லாத விஷயங்கள், கழிவுகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஈஸியாக கிளியர் ஆகக்கூடிய நாளாக இருக்க போகிறது. வீட்டை ஃபுல்லாக சுத்தம் பண்ணுறதுங்கிற மாதிரி போய் ரொம்ப அதிகமாக டஸ்ட் அலர்ஜிலாம் ஏற்பட்டுரும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எது பண்ணாலும் சரி, மூக்குக்கு கர்ச்சீஃப் கட்டுறதுங்கிறது மறந்துடாதீங்க. இந்த நாள் பிரயாணங்களில் எதையும் மறந்துட்டு வந்துடக்கூடாது, அதை மட்டும் பார்த்துங்க. மற்றபடி எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிடிவாதத்தை அறவே தவிர்க்கக்கூடிய நாள். சண்டை சச்சரவுகள் இல்லாமல் பார்த்து கொள்ளக்கூடிய நாள். தேவையில்லாத ஒரு ப்ராப்ளம், தேவையே இல்லாமல் இருக்கக்கூடிய பிரச்சனை, இதெல்லாம் வந்து கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு அட்டஸ்கி வாசிச்சோன்னா பிரச்சனை இல்லை, எல்லாமே நல்லாயிருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் இதை மட்டும் பார்த்துங்க, மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அமேசிங்கான மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம். நிறைய பேருக்கு வீட்டில் தங்கவே முடியாது, அவ்வளோ பிஸியாக இருப்பீங்க. அதெல்லாம் இந்த நாள் பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், நினச்ச சக்ஸஸ் கொடுக்கும். சந்தோஷமாக போயிட்டு வருவீங்க, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வயிறு உபாதைகள், ஒரு சில பேருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு சில பேருக்கு எடுத்த காரியங்களில் சின்ன சின்ன பிரச்சனை, ஒரு சில பேருக்கு தேவையே இல்லாத மனக்கவலை, எதிரி மாதிரி சில விஷயங்கள் பார்க்கறது, சில பேருக்கு சமைக்கக்கூடிய இடத்துல சில விஷயங்கள், இதெல்லாம் நடந்துட்டுருக்கும். அதனால் எதிரி இல்லாமல் ஹெல்த் கரெக்டாக பார்த்துக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் பிங்க் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, துரோணகுண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.